திமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு வருஷத்துல இருபத்தி மூணு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு. உத்தரப்பிரதேஷ்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல கடந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐநூறு லாக்அப் டெத் நடக்குது. அதெல்லாம் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா?
மாப்பி அதை கூட இதுக்கு தான் இந்த நாய் இந்த கத்து கத்தி இருக்கு. இந்தா கவிட்டு ஓடு. அப்படி ஒரு ஓரமா போய் வச்சு தின்னு.
கொடூரமான கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு, சட்டவிரோதமாக பண்ணியிருக்காங்க. நீ குஜராத்தை பார், மத்திய பிரதேஷ் பாருன்னு கதை அளக்கிறது மூலமாக தப்பிச்சிட முடியாது.
மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன். ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
உத்தரப்பிரதேஷ்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல கடந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சார்?
நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்? வந்து நின்னது குத்தமாடா, இருந்த காசையும் புடுங்கி விட்டு சுடுகாட்டுக்கு வேற போகணுங்கிறானே.
எவ்வளவு ஒரு தேவடியா முண்ட.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நிக்கிதான் ஒருத்தி, எவ்வளோ ஒருத்தி கோயிலுக்கு வர்றா, அவ ஆத்தாளோட கோயிலுக்கு வர்றா. அவ ஆத்தாளுக்கு நடக்க முடியாதான். ஒரு நாடு, ஒரு மாநிலம் தன் குடிமகனை கொன்று விட்டது என்று சொன்னார். இந்த வார்த்தை எந்த நீதிபதியும் சர்வ சாதாரணமா பதிவு செய்ய மாட்டாங்க.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா. வாங்க தங்கச்சிங்களா, அந்த வழக்கு பார்த்துட்டு வாங்க, அந்த பக்கம் வாங்க.
அதே போல கைவிரல்கள் பத்து கைவிரலுமே உட்பக்கமா, இந்த கைவிரல் அத்தனை கைவிரலும் உட்பக்கமா மடங்கி போயிருது. கை விரல் அப்படியே மடச்சி ஒவ்வொரு விரலா உடைச்சு உடைச்சிருக்காங்க.
இதுல ஒரு பக்கத்து காதுல ரத்தம் வருது, இன்னொரு பக்கத்து காதுல முழுமையா உறைஞ்சு போயிருக்கு ரத்தம். இன்னொரு பக்கத்து மண்டவோட அடிச்சு பொளந்துருக்கானுங்க, அவருடைய பிறப்புறுப்பை அடிச்சு நொறுக்கிருக்கானுங்க, முதுகு பேத்து எடுத்திருக்கானுங்க. எனவே இது யாரையா கொலை பண்ணணும்னு நினைச்சா கூட இந்த அளவுக்கு கொலை பண்ண மாட்டாங்க.
அவன் ஆணுறுப்பில் அடிபட்டு ஆணுறுப்பில் மிளகாய்த்தூள் இருந்தது. அவனுடைய நுரையீரல் முழுக்க மிளகாய் தூளால் நிறைந்திருந்தது. அவனுடைய குடல் முழுக்க மிளகாய் தூளால் நிறைந்திருந்தது. நான் கேட்கிற, நீ மனுஷனா இல்ல சைக்கோ நாய்களடா? டேய், நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன். எஸ்பி சொன்னா என்ன, டிஎஸ்பி சொன்னா என்ன, நீ உள்ளூர்காரன் தானே?
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
அஜித்குமார் என்ன உனக்கு விரோதியா? அஜித் கஞ்சா வழக்கு, கொக்கைன் வழக்கு, இல்ல பாலியல் வழக்கு, இல்லை போக்சோ வழக்கு, இல்ல ஆத்து மணல கனிம வளத்தை கொள்ளையடிச்ச வழக்கு, ஒரு வழக்கு கூட இருபத்தெட்டு வயசு வாங்காத ஒரு சின்ன பையன் இளைஞனை அப்படி என்னடா உங்களுக்கு வெறி?
வணக்கம் மாப்பிள்ளை.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
ஆத்தால உள்ள கூட்டு போனோம் வீல் சேர்ல வச்சு. இவன் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்குற பையன். எவ்வளவு தம்பின்னு கேட்கறா. ஐநூறு ரூபா கொடுங்க காட்டுன்றான். ஏய், நான் யார் தெரியுமா?
அவ ஆள் இல்ல மச்சான், ஐட்டம்.
அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி கோடி கணக்கில் ரூபாய் மோசடி என்றும் மூன்று நான்கு பேரை திருமணம் செய்து ஏமாற்றி பணம் பறித்த திருமண ராணி என்றும்.
இவருக்கு முன்னாடி இவர் தான் எனக்கு புருஷனா இருந்தாரு.
அப்ப இவனோட கள்ளக்காதலா?
எஸ்.
என்கிட்ட போய் ஐநூறுரூவா கொடுக்க கேட்குற? எனக்கு யாரெல்லாம் தெரியும் தெரியுமா? ஏக்கா, கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரம் நான் கூட்டு போயிருக்கிறேன். நாங்கள் நாலஞ்சு பேர் இருக்கிறோம் பசங்க. அது நார்மலாக நடக்கிறதான். ஒரு ஐநூறுரூவாய் கொடுத்துட்றா. ஐநூறுரூவா வாங்கிட்டலடா, உன்னை என்ன பண்ணுற மாறுறா.
ராஸ்கல், என்கிட்டயே ஒரு ரூபா அபராதம் வாங்கிட்டீங்களாடா. என் பேருக்கு முன்னால் இருக்க ஏழ்றவங்களை என்ன பாடுபடுத்துதுன்னு பாருங்களா.
வாய்மொழியா கம்ப்ளைண்ட்.
வாய்மொழியா ஒரு புகார் கொடுத்ததுக்கே இவ்வளவு பெரிய ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்குன்னா யாரு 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 மேல இருப்பது யாரு அப்படிங்கிற கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது.
என்ன எல்லா கடனையும் மேல இருக்கிறவன் பாத்துக்கோ பாத்துக்கோன்னு எனக்கே சொல்லிட்டு இருக்க. கட்டில கீழே ஒருத்தர் இருக்கா, அவங்ககிட்ட பாதி கடனை ஒப்படைங்கடா.
கோயிலுக்கு கூட்டு போங்கய்யா, நான் காட்டிடுறேன்யா அப்படின்னு இருக்கான். வாடா, இப்ப வலிக்கு வந்தியா, வாடா. போலீஸ்காரர் எப்படி பேசுவான்? வாயை திறந்தாலே தேனா மூணா திராவிடம்லாம் வாயில வரும்.
காக்கி சட்டை போட்டுட்டா யார வேணாலும் வயசு வித்தியாசம் இல்லாம வாடா போடான்னு பேசலாம்.
ஏய், இங்க வாடா.
என்ன விஷயம் சொல்லிட்ட?
என்னது டாவா?
என்ன வந்தா மரியாதை என்னன்னு கேளுங்க. அதை விட்டு என்ன வந்த உடனே வாடா போடா? போலீஸ்னா மரியாதை வாடா போடான்னு சொல்லிங்களா?
போலீஸே சட்டம் பேசுறியா? ஏன் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவனா போலீஸ்னா? மக்கள் வரி பணத்தை மக்களுக்காக இயங்குற அவளானே.
உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரி பணத்திலிருந்து வழங்குகிறது. சட்டப்படியான ஆட்சி நடக்குது, புரியுதா? நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒன்றும் கடவுள் அல்ல, அல்லது நீங்க ஒன்றும் அரசர் அல்ல, நாங்க ஒன்றும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்ல, புரியுதா? நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட் கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வேற விதமாய் போயிடும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.
அந்த மடப்புரம் பத்திரகாளி அம்மன் வேண்டியதையெல்லாம் தருவாள் என்று சொல்லுகிற, கேட்டதையெல்லாம் தருவாள் என்று சொல்லுகிற அந்த பத்திரகாளியை பின்னாடி வச்சு அவனை எவ்வளவு சித்த ஒருத்தன் வந்து ரெண்டு பேரும் படுக்க போட்டு ரெண்டு பேரும் தடிமாட்டு பயலுக காலில் ஏறி நின்றுருக்கான். ஒருத்தன் தலையில ஏறி மிதிச்சிருக்காங்க. அதனால காலில் ஒருத்தங்க தலையில ஏறி மிதிச்சிருக்கான். ஆணுறுப்பு வெதர்ல எட்டி மிதிச்சிருக்கிறான். செதஞ்சிட்டான்.
பத்திடிச்சி வீடு நாடெல்லாம் பத்திடிச்சி உன்னை காணோம்னு தான் பத்திடிச்சி கொரண்டி பூ.
So final clipping.
Sound వచ్చిందంటే
இது போட வேண்டியது போட வேண்டிய நேரத்தில் இல்லை. இது வந்து போலீஸ் பற்றி ரொம்ப மோசமான வயலண்ட் சீன்ஸ் வந்து இந்த மாதிரி சினிமாவில் சேர்த்து விட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கே பெரிய ஒரு அவ பெயரை சில சினிமா டைரக்டர்ஸ் எடுக்கிறாங்க. ஏன்னா இப்படிலாம் எங்கேயும் நடக்கிறது இல்லை.
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
ஒரு மனிதனுக்கு எங்க அண்ணன் கூட யாரும் சொன்னாங்க, டேய் கூலிப்படை கொலை பண்ணா கூட ஒரே வெட்டில கொன்றுறான்டா, டேய் கூலிப்படையை விட அயோக்கிய நாய்கள்டா நீங்க.
நிறுத்து நிறுத்து, இருடா செல்லம், இரு, வலிக்குதுடா. யாருடா செல்லம் நீ?
உங்களுக்கு எல்லாம் தூக்கில போடணும், தூக்கில போடணும் உங்களெல்லாம். நாங்கள் மரண தண்டனைக்கு எதிரானவர்கள். ஆனால் இந்த நாய்கள் ஒருத்த, அந்த ராமச்சந்திரன், கண்ணன், ராஜா, பிரபு, ஆனந்த், இந்த சங்கர ராமசுப்ரம் ஒரு பயலை விடக்கூடாது, ஒரு பயலை நீங்க விட்டாலும் ஒருத்தன் நாங்க வந்து செய்வோம்டா, செய்வோம்டா, செய்வோம்டா. கொலை வெறியில இருக்கும்ல, கொலை வெறியில உங்க மேல. யாரா நீங்க? யாரா நீங்க? கருப்பு காக்கி சட்டையும் பேண்டும் போட்டு பெல்ட்டும் போட்டா பெரிய புடுங்கியாடா, பெரிய புடுங்கியாடா. அப்பாவிகளை டேய், களவாண்டவன்லாம் அடிக்கணும், திருடுனவன் அடிக்கணும், செந்தில் பாலாஜி தூக்கி போட்டு அடிக்கணும். பஞ்சாயத்து பண்ண போனாங்க பாரு. டேய் பஞ்சாயத்து நாடார் உறவின் முறை கல்யாண மண்டபத்தில் வச்சு எவன் பஞ்சாயத்து பண்ணனா அவன் தான் அயோக்கிய நாய், அவன் தான் அயோக்கிய நாய். பெரிய கருப்ப, நீ அமைச்சரா புரோக்கராடா, நீ அமைச்சரா புரோக்கரா?
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ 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 அந்த மாதிரி புரோக்கரா நீ?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
ஆ.